அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாம் ஒருவரை ஏமாற்றினால் அடுத்த ஜென்மத்தில் அவர் நம்மை ஏமாற்றுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. ஒரு மூத்த சகோதரர், ஒரு இளைய சகோதரர். இவங்க வந்து நடுவில் என்னோட அண்ணன் வந்து என் தம்பியை வந்து சொத்து கொடுக்காம ஏமாத்துறான், எனக்கு நான் வந்து சொத்தை நான் கேட்கல, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மொத்த சொத்தையும் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கான், என் தம்பினால் அதை வந்து எதிர்த்து கேட்க முடியல. இது போய் நாங்கள் வந்து ஒரு சாமியார்கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னாருன்னா, இவன் போன ஜென்மத்தில் அவனை ஏமாற்றிருக்கிறான், அதுதான் வந்து கர்ம வினையாக மாறி இவன் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மைங்களா சார்? அப்போ நம்ம வந்து போன ஜென்மத்தில் ஒருத்தரை ஏமாற்றிட்டோம்னா அவர் இந்த ஜென்மத்தில் நம்ம ஏமாற்றுவார், இல்லைன்னா ஒருத்தங்கிட்ட நாம் ஏமாந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அவரை நாம் போன ஜென்மத்தில் ஏமாற்றிருக்கிறோங்கிறது தான் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வந்துங்க ஒரு பலகீனமான ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தையெல்லாம் ஒரு பேசிஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைஞ்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா உறுதியாக முடியாது அப்படிங்கிறது தான் பதில். அதாவதுங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த முற்பிறவிகள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம்னு, இது வந்துங்க நேரத்திற்கு உட்பட்ட மாயை, புரியுதுங்களா? இது வந்து ஆத்மாக்கள் வந்து அவ்வாறு வாழ்வதில்லை. ஆத்மாக்களுக்கு பிறப்பு இறப்பே கிடையாது. அப்படிங்கும்போது போன ஜென்மத்தில் ஆத்மாவா இந்த இந்த ஜென்மத்தில் எப்படி பிறந்தா அடுத்த ஜென்மத்தில் அப்படி பிறப்பான்றது வந்து நேரத்திற்கு உட்பட்ட மாயை. நான் முற்பிறவிகள்னா என்ன, முற்பிறவி ஞாபகங்கள்னா என்னன்னு அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் எளிமையாக புரிய வைக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஆனால் ஒருத்தர் நமக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காருன்னா போன ஜென்மத்தில் நாம் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்கிறோமா, இல்லைன்னா நாம் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணோம்னா அவர் அடுத்த ஜென்மத்தில் நமக்கு துரோகம் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவதுங்க நீங்கள் இந்த பூமிக்கு பிறக்கும் போதே ஒரு சில நிர்ணயங்களோடு நீங்கள் வருகிறீர்கள். உங்களோட பிறப்பின் நோக்கம் என்ன, டெஸ்டினின்னு சொல்லுவாங்க. எதற்காக பிறக்கிறீர்கள், எந்த அனுபவத்துக்காக பிறக்கிறீர்கள், இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஆத்மா. ஆத்மா என்பது வந்து ஒரு இன்ஃபினிட் எனர்ஜி, புரியுதுங்களா? அளப்பரிய சக்தி, அது ஒரு தெய்வ நிலையில் இருக்கக்கூடியது. அது வந்து மனிதன் போல வந்து தன்னை பாவித்து கொண்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த ஆத்மாவுக்கு தான் ஆத்மா அப்படின்னு உணரணும், அந்த உண்மையை சு வெளிப்படையணும் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய சக்தி என்னன்றதை புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு சவால்கள் என்பது தேவை. அப்போ பூமியில் நீங்கள் மனுஷனாக பிறந்தீங்கனாலே விதி நிர்ணயத்திலேயே நீங்கள் சில சவால்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள், புரியுதுங்களா? உங்கள் சக்தியை நீங்கள் எவ்வாறு உணர்வது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சவால்களுமே வச்சுருக்கோம். அப்போ எந்த சவால் வந்தாலும் அதை நீங்கள் ஒரு பாசிட்டிவாக இருந்து ஹேண்டில் பண்ணீங்கன்னாவே அந்த சொல்லி அதுக்கு வந்து ரிசால்வ் பண்ணக்கூடிய சக்திங்கிறதும் வழிகாட்டுதலும் உங்களுக்குள்ளேயே வரும். இது ஒன்று. இப்போது ஒரு அண்ணன் வந்து தம்பியை ஏமாத்துறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ரெண்டு பேர்த்தோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே தன்னை நம்பலன்னு சொல்கிறாங்க.
அண்ணன் சொத்தை திருடினா தான் என்னால் வந்து பொழைக்க முடியும், சொத்தை வந்து இப்படியெல்லாம் அபகரிச்சா தான் என்னால் வாழ முடியும், இந்த சொத்து தான் என்னுடைய மூல ஆதாரம்னு நம்புறார். தன் சக்தியில் தனக்கே வந்து சுபிஷத்தை ஈர்க்கும் அலை ஒரு சக்தி உண்டு, தன்னாலேயே பொருளை சம்பாரிச்சுக்க முடியும், தனக்கே அந்த தகுதி உண்டு அப்படின்னு அவர் நம்ப தயாரா இல்லை. அப்போது ஏமாத்தி பிழைக்க வேண்டும் அப்படின்னு அவர் நம்புறார். ரெண்டாவது, தன்னோட தம்பி பலகீனமானவன், ஏமாளி, இவனை ஏமாத்திரலாம் அப்படின்ற ஒரு தைரியம் அவருக்கு வருது. இதெல்லாம் தன்னை நம்பாதனால வருது. தம்பி வந்து என்னன்னு சொன்னா, தன் உரிமைக்காக கேட்கறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் இது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருத்தப்பட்டு ரொம்ப நொடிஞ்சு போய் கோர்ட்டு கேஸுக்கு மேலே கேஸுன்னு போய் நேரத்தையும் சக்தியினுடைய தன்னுடைய சக்தியும் செலவு செஞ்சுட்டு அந்த சொத்து வரலைன்னா என்னால் வாழ முடியாது அப்படின்ற நம்பிக்கைக்கு போறாருன்னா அவரும் தன்னை நம்பவில்லை. அப்போது ரெண்டும் ரெண்டு தன்னை நம்பாத கேஸுங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? உங்களுக்கு நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி, உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதலும் உள்ளது. அப்போ நீங்கள் ஒரு நூறு சதவீத சக்தி உங்களுக்குள்ள இறை வழிகாட்டுதல் இருக்குன்னு சொன்னாலே உங்களுடைய வளமையான நம்பிக்கைகள் இருந்ததுன்னு சொன்னால் அந்த வளமையான நம்பிக்கைகள் உங்களோட நூறு சக் சதவீத சக்தியோட வினை புரிஞ்சதுனாலே உங்களுக்குரிய சுபிஷத்தை நீங்கள் தாராளமாக ஈர்த்துக்க முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஈர்க்கும் சக்தியும் திறனும் எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த கிரியேட்டிவிட்டி உங்களுக்குள்ளே இருக்குது. உங்கள் எனர்ஜியை வந்து எப்படி பொருளாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல. உங்களுடைய தேவை என்னவோ அது பூர்த்தி கண்டிப்பாகும். கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வறுமையில் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது, இல்லாமையில் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது தன்னோட தம்பியை ஏமாத்தியாவது பொழைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவரோட பிறப்பின் நோக்கத்திலையும் ஒரு அங்கமாக இருக்கலாம். எதுக்குன்னு சொன்னால், இப்படி நான் ஏன் பிறரை ஏமாற்றி பிழைக்க வேண்டும்ன்ற சுய கேள்வியை தம்பி கேட்டு சண்டை போட்டு கேட்கும்போது என்னன்னா, தம்பி தன்னோட அண்ணனோட பிறப்பின் நோக்கத்தை ரிமைண்ட் பண்றாரு, ஞாபகப்படுத்துறாரு. நான் உனக்கு கொடுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து தம்பிகிட்ட சண்டை போடும்போது தம்பிக்கு அண்ணன் தன் அவனோட பிறப்பின் நோக்கத்தை உணர்த்துறாரு. நீ ஏன்டா சொத்தை நம்பியே இருக்கிற? சொத்துக்கு ஓகே, சொத்துக்கு நீங்கள் கேட்கவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் சொத்து இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, இதுதான் என்னோட வாழ்வாதாரம்னு நீ நம்புறேன்னா உன் சக்தியை நம்புன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்குமே அங்கே மெசேஜ் இருக்குது. அப்படி ஒரு ஒப்பந்தம் கூட இருக்கலாம் அவங்களோட Soul அக்ரிமெண்ட்டில். ஏன்னா இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பெரியவன் சிறியவன்ற இரட்டைத்தன்மைக்குள் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இப்படி ஒரு அக்ரிமெண்ட் நீங்கள் போட்டுக்கிறது உண்டு. ஏமாற்றுபவனும் ஏமாறுபவனும் ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டில் இருக்கிறது உண்டு. எதுக்காகனா தன் சக்தியை இருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நிர்ணயத்தின் வழியாகன்றது இருந்ததுன்னா அது நடக்கும். இப்போ நீங்கள் வந்து நான் என் அண்ணனுக்கு வந்து போன ஜென்மத்தில் தப்பு பண்ணதுனால இவன் பழி வாங்குறான்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களை நீங்களே தண்டிச்சுக்கிறீங்க. உங்கள் சக்தியை நம்பாததே ஒரு பெரிய தவறு, உங்களை தண்டிச்சுக்கிறது அதை விட மோசம். இது என்ன மாதிரி ஆன்மீகம்? இது எப்படி உங்களை மனவளமைப்படுத்தும்? இது என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு பூஜை பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிட்டு இருப்பீங்க, இருபது வருஷமா பரிகாரம் பண்ணுவீங்க. ஆனால் எல்லா பர் எல்லாத்தையும் ஜோசியரை நம்புறீங்க, சாமியாரை நம்புறீங்க, ஒரு அருள்வாக்கை நம்புறீங்க, உங்களை மட்டும் நீங்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லை.
உங்களுக்கு விடிவு பிறக்காதுங்கிற நான். அதனால் ஃபஸ்ட்டு குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் நீங்கள் ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது. என் சக்தியை பயன்படுத்தினாலே எனக்கு உண்டான பொருளை நான் ஈர்த்து கொள்ளலாம். இந்த சொத்து விவகாரங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட, இது ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் என் விதி நிர்ணயத்தில் நான் வைத்திருக்கிறேன், அதை ஈர்த்திருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுட்டு நான் இதோடு நான் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. என்னோட என்னோட எனர்ஜி அண்ட் டைம், என்னுடைய சுபிஷத்தை உருவாக்குவதில் என்னோட முனைப்பு இருக்கணும். அது போக அந்த கேஸ், கோர்ட் கேஸ்க்கு அதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுமோ அந்த டைம் மட்டும் லிமிட்டடாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட சொத்தை நீங்கள் கேட்கவே வேண்டாம்னு சொல்லல. ஆனால் முழுக்க உங்களோட எனர்ஜி அதில் போயிடக்கூடாது. உங்களுடைய சுபிஷத்தை நீங்களே உருவாக்கும் அந்த முயற்சியில் தான் ninety nine point nine nine percent இருக்கணும். இது ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பண்ணாலே போதும். வக்கீல் வாதாடிக்கிறான், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதுக்காக மனம் வருத்தப்படுறது, வேதனைப்படுறது, சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது, திட்டிக்கிறது, ஸ்டாப் these ட்ராமாஸ்ன்னு சொல்கிறேன் நான். இதுக்கெல்லாம் முன் ஜென்மம் அடுத்த ஜென்மம்லாம் போகாதீங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்த நம்ப தயாராக இல்லை, இவ்வளோதான் விஷயம். ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்த நம்பினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்யூஷனுக்கு வரும். ஈக்குவல் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த சொத்து வரலைனாலும் தம்பி அவன் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். ஏ ஏன் சொத்தை நான் சம்பாரிச்சுக்கிறேன் நான். அண்ணனும் வந்து என்னென்னா, இப்படியெல்லாம் நான் ஏமாற்றி பிழைக்கிறதுக்கு எனக்கு என்னடா, எனக்கு என்ன தலையெழுத்தா, என் காசு எனக்கு இருக்குது, சரி அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஈக்குவலாக ரைட்ஸை கொடுத்துட்டு நம்ம போயிட்டே இருப்போம்னு போயிட்டே இருப்பாங்க. இப்படி வந்து அவர்களுடைய சக்தியை நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்கன்னா, உனக்குள்ளேயே வளமை இருக்குது, சுபிஷம் இருக்குது, அதை நீ உருவாக்குற முயற்சியில் ஈடுபடுன்னு அந்த ஆன்மீகம் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். இல்லைன்னா இப்படி அந்நிய அணியாக நீங்கள் எலுமிச்சை மரத்தை உருட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். கற்பூர பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவீங்க, ஊதுபத்தி ஓப்பன் பண்ணுவீங்க, விளக்கு போடுவீங்க, எலுமிச்சை மரத்தை உருட்டுவீங்க. இப்படியே தான் உருட்டிகிட்டே தான் இருப்பீங்க வாழ்க்கையில். ஆன்மீகத்தில் கரை தேர முடியாது. இந்த ஆன்மீகம் என்பது உங்களுக்கு பயன்படாது. Start trusting your self. சரிங்களா? இது உங்களுக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுதல் கொடுத்த செய்தியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களை நீங்கள் நம்புனீங்க, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதல் நம்புனீங்கன்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கை மலர ஆரம்பித்து விடுங்கிற நான். இதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அவ்வளோ சிம்பிள். ஆனால் அந்த ஒரு புள்ளியில் இருந்துட்டு மற்ற எல்லா இடத்துக்கும் தேடிட்டு போகிறதுனால தான் மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுதான் மெசேஜ் இன்னைக்கு. Hope it gives you some clarity. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.